அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடி யாரோடு மந்தனங் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்ததென்றார் கிடக்கப் படுத்தார் கிடந்தொழிந்தாரே. புதிதாக திருமணம் செய்த மாப்பிள்ளைக்கு அறுசுவையோடு உணவு சமைத்து வைத்தார்கள். மாப்பிள்ளையும் அனைத்து உணவையும் நன்றாக சுவைத்து உண்டான். கொடி போன்ற இடை கொண்ட இளம் மனைவியுடன் சுகமாக குலாவினான். இடது பக்கம் சிறிது வலிக்கின்றது என்றான். மனைவி அவனை தன் மடியில் கிடத்தி படுக்க வைத்து என்ன ஆயிற்று என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இதய வலியால் உயிர் பிரிந்து இறந்தே போனான். உயிர் எந்த அளவு நிலைப்புத்தன்மை இல்லாதது என்பதை விளக்கும் ஒரு நிகழ்வு.